இளைஞர்கள் வாழ்க்கையை சூனியமாக்கும் போதை பழக்கத்தை அரசு கண்டுகொள்ளவில்லை. போதை கலாச்சாரம் வளர்ந்ததே திமுக ஆட்சியின் நான்காண்டு சாதனை என அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான Edappadi Palaniswami தெரிவித்துள்ளார். ஏழ்மை, வறுமை, ஊழல் மற்றும் குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்று நேற்று திரளான தொண்டர்கள் மத்தியில் முதல் முதலாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். விஜயின் வரவால் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்ற மாயை தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள் என விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் Thirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தலில் போட்டியிட்டு கவுன்சிலர் கூட ஆகவில்லை, எங்களை விமர்சனம் செய்ய வேண்டிய தேவை விஜய்க்கு இல்லை என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சாடியுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளராக பதவி வகித்து வந்த மு. வீரபாண்டியன் அக்கட்சியின் மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அறிவிக்கப்பட்ட திட்டங்களையும் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளையும் கூட திமுக அரசு செயல்படுத்தாமல் குறட்டை விட்டு தூங்குவதாக பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். இசையமைப்பாளர் இளையராஜாவின் 50 ஆண்டு இசை பயணத்தை கௌரவிக்கும் விதமாக அரசு சார்பில் அவருக்கு சிம்பனி சிகரம் தொட்ட தமிழன் இசைஞானி பொன்விழா ஆண்டு பாராட்டு விழா என்ற தலைப்பில் விழா கொண்டாடப்பட்டது. இதில் முதலமைச்சர் Stalin, நடிகர்கள் ரஜினி, கமல் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மணிப்பூரை அமைதி மற்றும் செழிப்பின் அடையாளமாக மாற்ற விரும்புகிறோம் என வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். வளர்ச்சிக்கு அமைதி மிகவும் முக்கியமானது. உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க அனைத்து அமைப்புகளும் அமைதி பாதையில் செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மணிப்பூரில் ரயில்வே சாலை இணைப்பு திட்டங்களுக்கான பட்ஜெட் ஒதுக்கீட்டை மத்திய அரசு அதிகரித்துள்ளது என்று பிரதமர் மோடி கூறினார். முன்னதாக மணிப்பூர் தலைநகர் இம்பாலில் 1200 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டப் பணிகளை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். பெண்களுக்கு இந்தியா பாதுகாப்பற்றது என்ற ஒரு பிம்பம் நம் நாட்டிற்கு உள்ளது. இந்த பிம்பத்தை மாற்ற வேண்டும் என்று செய்தியாளர் சந்திப்பில் ஒன்றில் பேசியுள்ள காங்கிரஸ் எம்பி சசி தரூர், சுற்றுலா பகுதிகளில் அதிக எண்ணிக்கையிலான பெண் காவலர் அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டும். நம்மிடம் உயர்தரமான 5 நட்சத்திர ஹோட்டல்கள் அல்லது மிக மோசமான தரம் கொண்ட ஹோட்டல்கள் தான் உள்ளன. ஆனால் நடுத்தர வசதி கொண்ட ஹோட்டல்கள் எதுவும் இல்லை. நிறைய ஹோட்டல்கள் கட்ட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
நேபாள இடைக்கால அரசின் பிரதமராக பதவியேற்றுள்ள முன்னாள் தலைமை நீதிபதி சுஷீலா கார்கிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி, நேபாள மக்களின் அமைதி, முன்னேற்றம் மற்றும் செழிப்புக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார்.